நம்ம டெய்லி விளையாடுற ஃப்ரீ ஃபயர் கேமுக்குள்ள கொண்டு வரப்பட்ட ஒரு டாப் த்ரீ ஓல்டு மெமரிஸ் தான் இந்த வீடியோல ஃபுல் டீடைலா பார்க்க போறோம். மக்களே, நம்ம channel fifty K subscriber reach ஆனதும் நம்ம த்ரீ ஹண்ட்ரட் டைமண்ட் கிவ்அவே தரதா இருக்கும். சோ ஏற்கனவே ஒரு வீடியோல நம்ம எல்லாரையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லியிருந்தோம். அந்த ஒரு வீடியோக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேலேயுமே சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. அதே மாதிரி இந்த ஒரு வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனல் சீக்கிரமா ஃபிஃப்டி கே ரீச் ஆகும். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டாப் த்ரீ மக்களே, நம்ம லிஸ்ட்ல முதல்ல பார்க்க போறது இந்த ஒரு நோ சிக்னல் ஜோன் தான். இந்த ஒரு ஜோன் வந்துட்டு எல்லா ஓல்டு பிளேயர்ஸுக்குமே தெரியும். சோ இந்த ஜோனுக்குள்ள வந்துட்டு யாராச்சும் கன் யூஸ் பண்ணாங்கன்னா அவங்கள வந்துட்டு மேப்ல வந்துட்டு காட்டாது. டாப் டூ மக்களே, நம்ம லிஸ்ட்ல ரெண்டாவதா பார்க்க போறது இந்த ஒரு பாய்சன் ஜோன் தான். சோ இந்த ஒரு ஜோன் வந்துட்டு ஃப்ரீ ஃபயர் ஆரம்ப கட்டத்துல இருந்தது. இந்த ஜோன்ல என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஹெல்மெட் வெஸ்ட் எல்லாமே டேமேஜ் ஆகும். சோ இந்த ஒரு ஜோனை வந்துட்டு எதுக்கு கேம் விட்டு தூக்குனாங்கன்னு யாருக்குமே தெரியாது. உங்களுக்கு இந்த ஒரு பாய்சன் ஜோன் தெரியும்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கிரீன் கலர் ஆட்டை தட்டி விட்டுருங்க. டாப் ஒன் அண்ட் மக்களே, நம்ம லிஸ்ட்ல ஃபைனலா பார்க்க போறது இந்த ஒரு டேஞ்சர் ஜோன் தான். சோ இந்த ஒரு ஜோனை பத்தி எல்லா பிளேயர்ஸுக்குமே தெரிஞ்சிருக்கும். சோ இந்த ஒரு ஜோன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வார்னிங் பெல் கொடுப்பாங்க. அது கொடுக்கும் போது எல்லா ஓல்டு பிளேயர்ஸுமே வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுப்பாங்க. ஆனா ஒரு சிலர் மட்டும் இந்த மாதிரி கார்ல போவாங்க. சோ இந்த மாதிரி கார்ல போறவங்க எல்லாம் கரெக்டா பிடிச்சி அடிச்சிருவாங்க.